الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை சொல்லி வர்றோம் உங்களுக்கு. அதுல இன்னைக்கு அந்த திருக்குர்ஆனின் தாய் உம்முல் குர்ஆன் என்று அழைக்கப்படக்கூடிய அல்ஹம் சுராவின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அந்த அல்ஹம் சுராவில அல்லாஹ் வந்து அர் ரஹ்மான் அர்ரஹீம் என்ற பட்டத்தை தனக்குத்தானே சூட்டிக் கொள்கிறான். இதை நம்ம விரிவா பார்க்க பார்த்துக்கிட்டு வர்றோம்ல. அர் ரஹ்மான் என்ற சொல் வந்து அல்லாஹ் தன்னை கருணையாளன் அருளாளன் என்று சொல்றான். அதுல மேலதிகமான ஹதீஸ் அந்த அந்த பொருளின் அந்த சொல்லின் துணை பொருளை ஹதீஸின் துணை கொண்டு பா மேலதிக விளக்கமா பார்ப்போம். தபுக் யுத்தம்னு ஒரு யுத்தம் இருக்குங்க. இஸ்லாமிய வரலாற்றுல இஸ்லாமிய வரலாற்றுல பத்ரு யுத்தத்துக்கும் உஹுது யுத்தத்துக்கு அடுத்தபடியா மிகவும் நெருக்கடி ஏற்படுத்திய ஒரு யுத்தம் தான் தபுக் யுத்தம். தபுக் யுத்தத்துக்கு நபிகள் நாயகம் போறாங்க. போயிட்டு வரும்போது சொல்றாங்க, இங்க வந்து தபுக் யுத்தத்துக்கு வராம தங்கள் காய்ச்சலால் தங்கி கொண்டாங்களே, அவர்கள் வந்து அல்லாஹ் தபு தபுக் யுத்தத்துக்கு போயிட்டு வந்த நன்மை தந்துடுறான். அவங்க வீட்டுலதான் தங்கி விட்டாங்களே ஒழிய அவங்க மனசு ஃபுல்லா யுத்தத்துல கலந்திருக்க வேண்டுமே என்ற அவங்க உள்ளம் எல்லாம் சொல்லுச்சு. அதனால அவங்க யுத்தத்துல கலந்துக்கிட்டா என்ன நன்மை அல்லாஹ் த கிடைக்குமோ அதே நன்மையை வீடுகளில் காய்ச்சல் காரணமாக தங்கிவிட்டு தர்றான்னு சொன்னான். இதுல அர் ரஹ்மான் என்ற விளக்கத்தின் அந்த சொல்லின் பட்டத்தின் விளக்கமான விரிவான விளக்கம் இங்க சொல்லப்படுதுங்க. ஒரு ஒரு மனிதன் வந்து எதுக்கு அவன் வந்து தன் காய்ச்சல் காரணமா தங்கி விடுகிறான். அதுல அல்லாஹ் வந்து அவன் செய்ய நினைச்சான்ல, நம்ம யுத்தத்துக்கு போயிருந்தா நல்லா இருக்குமே என்று தன் யோசிக்க போய் தன் மனதார நினை நினைக்கும் போது அதற்கு அல்லாஹ் வந்து அர் ரஹ்மானா இருக்கிறதுனால அவனுக்கு அந்த நன்மையை போன நன்மையை தந்து விடுகிறான் தந்து விடுகிறான் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அடுத்தபடியா நபிகள் நாயகம் சொல்றாங்க, தனக்கு விருப்பமான ஒருத்தர் இருக்கார்ல, விருப்பமான ஒருத்தர் வந்து இற மரணித்து விடுகிறார். மரணித்து விட்ட பிறகு அவன் வந்து அல்லாஹ் போய் அது இதுன்னு பேசாம, என்னடா சின்ன வயசுல இறந்து போட்டாங்கன்னு பேசுறோம்ல, யா அல்லாஹ் உனக்கு பார்வை இல்லையா, யா அல்லாஹ் உனக்கு மனசு இல்லையா, இந்த பையனை போய் இந்த ஆளை போய் என் சகோதரனை போய் உயிரை வாங்கிட்டியே, என் தந்தையை போய் உயிரை வாங்கிட்டியே, என் மகனை போய் உயிரை வாங்கிட்டியே அப்படின்னு அல்லாஹ் மீது கோவப்படாம சபுரா இருந்துட்டான்னா அவனுக்கு மறுமையில சொர்க்கத்தை அதுக்கு பகரம் தர்றான்னு சொல்றான் அல்லாஹ். அப்ப பொறுமையாளர்களுக்காக அல்லாஹ் தன் ரஹ்மான் என்ற பட்டத்தின் அர்த்தத்தை பிரயோகம் செய்கிறான். அப்படி அதுக்கு அடுத்து நபிகள் நாயகம் சொல்றாங்க, இப்ப அல்லாஹ் எவ்வளவு ரஹ்மான் இருக்கான்னு பாருங்க. அதுக்கு அடுத்தாப்புல நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மன் ஒரு மனிதன் தன் மா வாயில் ஊட்டும் தன் மனைவியின் வாயில் ஊட்டும் உணவு அவனுக்கு நன்மை தருகிறான். ஒரு மனுஷன் வந்து என்ன செய்யறான்? தன் மனைவியை நேசிக்கிறான். அவன் விருப்பத்தின் காரணமாக, அவன் வைத்திருக்கும் பிரியத்தின் காரணமாக அவன் மனைவிக்கு ஒரு கவலை உணவு ஊட்டுகிறான். அந்த உணவு வந்து அவனுக்கு நன்மை மீது ஊட்டப்பட்ட உணவு அவனுக்கு நன்மை அல்ல எழுதுறான். இதுல இருந்து என்ன தெரியுது? அவன் அர் ரஹ்மான் என்ற தன் தனக்கான பண்பை விளக்கமா சொல்றான். அர் ரஹ்மான் என்ற சொன்மை தன்மை புரியுது. அடுத்தபடியாக நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு ஒரு மனிதன் மனைவிடன் சேர்றான் பாத்தியா, அதுக்கு அல்லாஹ் வந்து அருள் செய்யறான், ரஹ்மத் செய்யறான், நன்மை எழுதுறான்றாங்க. அதுக்கு நான் சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், தன் சந்ததியை பெருக்கி பெருக்கிக் கொள்வதற்காகவும் தனக்கு இன்பத்தை தீர்த்து கொள்வதற்காகவும் ஒரு மனிதன் வந்து தன் மனைவியோடு சேர்றான், இதுக்கு அல்லாஹ் நன்மை தருகிறான்றீங்களே, அது எப்படி யார் ரசூலுல்லாஹ்னு கேட்டோன்னே, அல்லாஹ் விதிவாக்கி வைக்கிற ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு வேற எங்கேயோ தன் இச்சையை தேடாமலும் தன் மனைவியின் மீது தேடுறான்ல, அதற்காக அவன் தன் சொன்ன கேட்டான்ல, அல்லாஹ் வந்து தன் கட்டளை அவன் விதித்த கட்டளை நிறைவேற்றி வேற வேற இடங்கள்ல போய் அவன் இச்சையை தீர்க்காமல் மனைவிடம் தீர்க்கிறதுனால அல்லாஹ் வந்து அதுக்கு நன்மை எழுதுனான் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன செய்ய தெரியுது? இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது? இறைவன் வந்து மனிதனுக்கு இன்பத்தை ஏற்படுத்தும் செயலை ஏற்படுத்தி வைத்து அதிலிருந்து அவன் வெளியே வராமல் இருந்தான்னா அவனுக்கு நன்மை எழுதுவதிலிருந்து இறைவன் அர் ரஹ்மான் அருளாளன் நமக்கு தெரிய வேணாமா? ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனை நம்பும் போது எப்படி நம்பணும்னா, அவன் ரஹ்மான் அளவற்ற அருளுடையோன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையவனுமாக இருக்கிறான் என்று நம்ப வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல மேலதிக உலகத்தை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.